தனுஷ் ஐஸ்வர்யா இருவரும் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் இன்றைய தினம் ஆஜராகி நேரில் தங்கள் தரப்பு விவரத்தை அறிவித்திருக்கின்றனர். குறிப்பாக கடந்த 2004ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் உள்ளிட்ட இருவருக்குமே சென்னையில் கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. கடந்த சில நாட்களாக அவர்களுக்கு இடையே மனக்கசப்பு இருந்து வந்த நிலையில் பார்த்தோமெனால் இருவரும் பிரிவதாக பார்த்தோமெனால் ட்விட்டர் பக்கத்தில் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தனர். குறிப்பாக இந்த ஒரு சில நாட்களில் அவர்களுக்கிடையே சமரச பேச்சுவார்த்தை நடைபெற்று இருவரும் இணைவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இருவரும் நேரில் ஆஜராகி நீதிபதியிடம் தாங்கள் பிரிவதில் உறுதியாக இருப்பதாக தற்பொழுது நீதிபதி அவர்களிடம் நேரில் தெரிவித்திருக்கிறார்கள். நவம்பர் 3ஆம் தேதி இந்த வழக்கின் விசாரணை வந்த பொழுது அவர்கள் இருவரும் ஆஜராகவில்லை. தொடர்ந்து இந்த வழக்கானது நவம்பர் 21ஆம் தேதியான இன்றைய தினம் ஒத்திவைக்கப்பட்டது. இன்றைய தினம் நேரில் ஆஜராகி தாங்கள் இருவரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். அதே போன்று கடந்த சில வருடங்களுக்கு முன்பு தாங்கள் இருவரும் பிரிந்து தனித்தனி பாதையில் பயணப்பட போகிறோம் என்றும் அறிவித்திருந்தனர். அதனையடுத்து குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து மனுவும் தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் கடைசியாக நடந்த இரண்டு விசாரணைகளிலும் இரண்டு பேரும் ஆஜராகவில்லை. அவர்கள் மீண்டும் இணைய இருப்பதாக கூறப்பட்டது. ஆனாலுமே கூட ரஜினிகாந்தின் மூத்த மகள் ஐஸ்வர்யா அவர்கள் தனுஷுடன் இணைந்து வாழப்போவதில்லை என்ற கருத்தில் தொடர்ந்து உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த கருத்தினை தான் தற்பொழுது நீதிபதியிடம் அவர் தெரிவித்திருக்கிறார். இதனால் இந்த வழக்கின் விசாரணை நவம்பர் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினமே உத்தரவானது பிறப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கஸ்தூரி ராஜா அவர்களுடைய மகன் நடிகர் தனுஷ் அவர்கள் தொடர்ந்து படங்களில் தற்பொழுது நடித்து வருகிறார். அதே போன்று நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய மூத்த மகள் ஐஸ்வர்யா தனுஷ் உள்ளிட்ட இருவருக்குமே பார்த்தோமெனால் இருவரும் ஒத்து போனதனால் 2004ஆம் ஆண்டு அந்த திருமணமானது நடைபெற்றது. அதே போல அவர்களுக்கு இரு மகன்கள் இருக்கிறார்கள். யாத்ரா மற்றும் லிங்கா உள்ளிட்ட இரு மகன்களும் இருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே பார்த்தோமெனால் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டனர். ஆனால் பொது நிகழ்வுகளில் கலந்து கொள்வதை இருவருமே தவிர்த்து வந்தனர். குறிப்பாக இருவருமே கடந்த சில நாட்களாக சந்தித்து பல நாட்கள் ஆகியிருந்தது. அவர்களுடைய இரு மகன்களுமே கூட பார்த்தோமெனால் நடிகர் தனுஷ்கா அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களுடைய நிகழ்வுகளில் கலந்து கொள்வதும் அதே போன்ற நடிகர் தனுஷ் அவர்களுடைய நிகழ்வுகளிலும் தனித்தனியாகவே கலந்து கொண்டு வந்திருந்தனர். இந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த விவகாரம் தற்பொழுது முட்டு இருக்கிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே தமிழ் திரையுலகை பொறுத்தவரை விவாகரத்து தொடர்பான அந்த செய்திகள் தொடர்ந்து செய்திகளில் அடிபட்டு வந்த வண்ணம் இருக்கிறது. நடிகர் ஜெயம் ரவி அதே போன்ற ஆர்த்தி உள்ளிட்ட இருவரும் பிரிவதாக அறிவித்து தற்பொழுது குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இசையமைப்பாளர் AR Rahman Saira உள்ளிட்ட இருவரும் பிரிவதாக அறிவித்திருந்தனர். தனுஷ், ஐஸ்வர்யா உள்ளிட்ட இருவரும் இணைந்து வாழ்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலுமே கூட கடந்த 2 விசாரணைகளில் ஆஜராகாத நிலையில் தற்பொழுது மூன்றாவது கட்ட விசாரணையில் முதலில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் நேரில் வந்திருந்தார். பின்பு ஒரு அரை மணி நேரம் கழித்து நடிகர் தனுஷ் அவர்களும் நேரில் ஆஜராவதற்காக சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். தற்பொழுது இருவரிடமே வந்து நேரடியாக விசாரணை நடத்தப்பட்டது. அவர்கள் குறிப்பிட்ட திருமணம் தொடர்பான ஆவணங்களை தாக்கல் செய்வதற்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டதற்கு பின்பு இது குறித்த முறையான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தெரிய வருகிறது.